ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுன்னு இருக்கோம். இன்றைய தினம் இருநூற்றி முப்பத்தி ஏழாவது நாமாவளியாக ஓம் கதாதங்காய நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி எதையும் நன்கு ஆராய்ந்து செய்யும் தன்மையால் செய்த பின்பு இப்படி செய்து விட்டோமே என்ற துக்கம் இல்லாதவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. அதாவது துன்பத்தை போக்கி துன்பமில்லாத நிலையை கொடுப்பவர் முருகப்பெருமான். அப்போ அந்த துன்பத்துக்கு காரணமாக இருக்கக்கூடியது எது அப்படின்னா ஆசைகள், அவசரம், இது மாதிரி பல்வேறு விதமான குறைகள். அப்போ அந்த குறைகள் எல்லாம் இல்லாதவர், அந்த குறையில்லாத தன்மையை கொடுப்பவர் அப்படின்னு அர்த்தத்தை கொடுக்கக்கூடியது. முருகப்பெருமானை வணங்கும் பொழுது நமக்கு ஞான வைராக்கியம் சித்திக்கும். அப்பேற்பட்ட அந்த இறைவனுடைய அருளால் நம்ம எல்லா துன்பங்களிலிருந்தெல்லாம் விடுபடக்கூடிய ஆற்றலானது நமக்கு கிடைக்கும். அதனால தான் வள்ளுவ பெருந்தகை சொல்லும் பொழுது எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு அப்படின்றார். ஒரு செயலை செய்து முடிக்கும் அந்த வழியை அறிந்து தொடங்கணும். அப்படி தொடங்கினதுக்கப்புறம் அதை பற்றி எண்ணி அப்புறமா பார்க்கலாமா அப்படின்னு நினைக்கிறதே குற்றம் அப்படின்றார். அதனால்தான் சூரபத்மனை சம்ஹாரம் பண்ணுறதுக்கு கிளம்புனவுடனே அந்த தூது அனுப்புகிறார் வீரபாகுவை. அப்போ வீரபாகு நன்மை எடுத்து சொல்கிறார், கேட்கலை அப்படின்னோடனே திருப்பி அந்த செயலை செய்து முடிச்சிடுறார். அசுர சக்திகளெல்லாம் அடக்கி தேவர்களுக்கு விடுதலை வாங்கி கொடுக்குறார். அப்படி முருகப்பெருமான் எப்படி இருக்கார்னா எந்த ஒரு செயலையும் ஆராய்ந்து செய்யக்கூடிய தன்மையோடு இருக்கார். அதனால தான் அவர் கையில் ஆயுதமாக வேலாயுதத்தை வச்சுருக்கார். மற்ற எந்த ஆயுதங்களுடைய பேரையும் யாருக்கும் வைக்க மாட்டார். ஒரு மண்வெட்டி, ஒரு கடப்பாரை, அம்பு அப்படின்ற பேரை யாருக்கா வைப்போமா? வைக்க மாட்டோம். ஆனால் நம்ம முருகனுடைய ஆயுதமாக இருந்தாலும் வேலாயுதன், வெற்றி வேல், குழந்தை வேல், ஞான வேல் அப்படின்னு அந்த வேலை வைத்து நிறைய பேரே வைக்கிற சுட்டுறதே அதுக்காக தான். வேல் அப்படின்னா வெற்றியை கொடுக்கக்கூடியது. அந்த வேலுடைய தன்மை எப்படி இருக்குன்னா, திருவாசகத்தில் சொல்வார், வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே அப்படின்னுவார். அந்த வேலுடைய தத்துவமே அதுதான். ஒரு செயலை செய்யணும்னா ஆழமாக, அகலமாக, கூர்மையாக சிந்தித்து செயல்பட்டால் வெற்றியானது கிடைக்கும். அதனுடைய தத்துவம் தான் வேலாயுதன். அப்பேற்பட்ட அந்த முருகப்பெருமான் எதையும் நன்கு ஆராய்ந்து செய்யும் தன்மையால் செய்த பின்பு இப்படி செய்து விட்டோமே அப்படின்ற அந்த துன்பம் இல்லாத நிலை இருப்பவர், அந்த துன்பமில்லாத நிலையை கொடுப்பவர் முருகப்பெருமான். அதை தான் இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் கதா தங்காய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.